உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கிருதாவீரியன் என்ற ஒரு மன்னன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை பெற்றடைந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி இருபத்தி ஒன்பதாவது நாள், சுபமுகூர்த்த நாள். திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் சப்தாவரணம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில் குளக்கரை ஆஞ்சநேயருக்கு அலங்கார திருமஞ்சனம், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம். திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி திரிதியை நள்ளிரவு ஒன்று ஐம்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் காலை எட்டு பதினாலு வரை.
யோகம் அமிர்த மரண யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உயர் பதவியை பெறவும் அது நிலைத்திருக்கவும் பரிகாரம். உத்தியோகம் புருஷ லட்சணம். ஒரு பிள்ளை வளர்ந்து வாலிபர் ஆனதும் பெண் தேடும் படலம் வந்து சேரும். அப்பொழுது முக்கியமான கவனத்தில் கொள்ளப்படுவது அவர் வகிக்கும் பதவிதான். மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கின்றார், அரசாங்கத்தில் பணி செய்கின்றாரா அல்லது தனியார் பணி செய்கின்றாரா, சொந்தமாக தொழில் செய்து பொருள் ஈட்டுகிறாரா என்று ஆராய்ச்சி செய்கின்றோம். சில மாப்பிள்ளை வீட்டார் மாதம் பத்தாயிரம் வருமானம் இருந்தாலும் அதனை மறைத்து கூடுதலாக சொல்லி விடுகிறார். ஆனால் உண்மையில் உள்ளவாறு கண்டறிய உதவும் அவர் ஜாதகத்தின் ஒன்பதாவது இடம்தான். ஒருவர் நல்ல பதவியை பெற்று புகழுடன் விளங்குவதற்கு லக்னத்துக்கு ஒன்பதாவது இடம் முக்கியமாகின்றது. பத்தாம் வீடும் பதவியை காட்டும் இடமாய் இருந்தாலும் அதை அடைவதற்கு பாக்கியம் உள்ளதா என்று ஒன்பதாவது இடத்தின் கிரகத்தின் மூலமாய் அறியலாம். பத்தாம் வீடு பலம் பெற்றிருந்து பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீடு பலமில்லாமல் இருந்தார் பதவி சிறப்பாகாது. அப்படி பதவியில் இருந்தாலும் சொற்ப வருமானத்தில் தான் வாழ்வார். உங்கள் பிள்ளைகள் எந்த துறையில் வேலை செய்து முன்னேறுவார்கள் என்பதை ஒன்பதாம் வீட்டின் சிறப்பை கொண்டு அறிந்து கொள்ளலாம். உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பொழுது ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு ரகசியங்களை தெரிந்து கொள்வதோடு ஒன்பதாம் வீட்டை கொண்டு சம்பாதியம் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாவது வீட்டிலே பாபகிரகங்களோ பலமிழந்த கிரகங்களோ இருக்கக்கூடாது. ஒன்பதாம் இடத்திலே மறைவு ஸ்தானமா மறைவு ஸ்தானாதிபதி இருக்கக்கூடாது. ஒன்பதாம் அதிபதி பாபகிரகங்களின் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடாது. ஒன்பதாம் அதிபதி பலமிழந்து இருந்தாலும், ஒன்பதாம் அதிபதி மறைவு ஸ்தானங்களோடு சேர்ந்திருந்தாலும், ஒன்பதாம் இடத்தை பாவகிரகங்கள் நீச்ச பெற்ற கிரகங்கள் பார்த்தால் பதவியில் முன்னேறுவதில் பல்வேறு தடங்களும் சிக்கல்களும் ஏற்படும். சில நேரங்களில் வேலை பாதிப்பு வரும். ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருப்பதோடு லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். பதவிக்குரிய பத்தாம் இடம் நல்ல நிலையில் இருந்தால் அதனை நாம் பெற்று சிறப்பாய் வாழ்வதை ஒன்பதாம் இடத்தின் அதிபதியின் வாயிலாக தான் உறுதிப்படுத்த முடியும். பதவி ஏற்ற இறக்கங்கள் உள்ளவரோடு தடை தாமதம் உள்ளவர்களுக்கும் அதிக வருவாய் எதிர்பார்ப்பவர்களுக்கும் செய்து கொள்ள வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், பதவியை நிலைக்க செய்கின்ற செவ்வாய் பகவான் கடல் பகுதியிலே செவ்வாய் ஆதிக்கம் உள்ள கடவுளாய் முருகப் பெருமானாய் பதவிக்கு உரியவராயும் தைரியசாலியாகவும் விவேகம் உள்ளவராயும் அவரே என வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வருகின்றவர்கள் பதவியிலே எந்தவித இடையூறு இன்றி வாழ்வார். நாளைய தினம் யார் யாருக்கெல்லாம் யோகமுள்ள மனைவி எப்படி அமைவார், அவருடைய கிரக இணைவுகள் என்ன, அப்படி இல்லை என்றால் அதற்கு உரிய பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி ஜோதிடத்தை கற்பவர்களுக்கும் ஜோதிடத்தை புரிந்து கொள்பவர்களுக்கும் ஜோதிடத்தை வைத்து பிழைப்பவர்களுக்கும் ஜோதிடத்தை வைத்து பிறருக்கு வழி நடத்தவும் இந்த பகுதி தான் உங்களுக்கு உதவி செய்யும். ஜாதக கட்டங்களிலே லா என்ற ஒரு எழுத்து ஒன்று எந்த ராசியில் அமைகிறதோ அதுதான் லக்னம் என்று அமைகிறது. லக்னம் என்பது ஜாதகரின் உயிரை காட்டும், தோற்றத்தை காட்டும், குணத்தை காட்டும், அவர் வாழுகின்ற வாழ்க்கையை காட்டும். அதை தான் நாம் ஒன்னாம் பாவம் என்று கூறுகிறோம். இந்த ஒன்னாம் பாவம் லக்னத்திலே யார் ஒருவருக்கு எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த ஜாதகர் மிகவும் நல்லவர், பத்தரை மாற்றும் தங்கம் என்று அழைக்கப்படுகிறார். லக்னத்திலே சந்திரன் இருக்க பெற்றவர்கள் கற்பனை வளம் மிக்கவர்களாக இருப்பார், வெள்ளை மனம் கொண்டவராக இருப்பார்கள், கள்ளம் கபடம் அற்றவராய் இருப்பார், குளுமையான தேகத்தை கொண்டவர்களாக இருப்பார். லக்னத்திலே சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் ஜாதகர் அழகாக இருப்பார், கலை நயத்துடன் இருப்பீர், ரசிப்பீர், ஜாதகம் இனிமையாய் இருக்கும். லக்னத்திலே புதன் இருக்க பெற்றவர்கள் இவர்கள் நிபுணராய் இருப்பார்கள், நல்ல கல்விமானாக இருப்பார்கள். லக்னத்திலே குரு இருக்க பிறந்தவர் ஜாதக நீதி நெறிகளை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டு இருப்பார், ஆலோசனையும் வழங்குவார். லக்னத்திலே சூரியன் இருக்க பெற்றவர் முதன்மை வகிக்கும் தன்மையை கொடுக்கும் உஷ்ண தேகம் கொண்டவராய் இருப்பார். லக்னத்திலே செவ்வாய் இருந்தால் ஜாதகர் முன்கோபியாக இருப்பார். உங்கள் முகத்தில் அல்லது உடலிலே தழும்பு காயம் வெட்டு காயம் இருக்கும் ஜாதகருக்கு இரத்த அழுத்தமும் இருக்கும். சூரியன் செவ்வாய் லக்னத்தில் இருக்க முகம் கடுகடுவென்று இருக்கும், முன்கோபம் அதிகம் உடையவராய் இருப்பார். லக்னத்திலே சனி இருக்க கடுமையான வேலை செய்பவராய் இருப்பார் அல்லது வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவராய் இருப்பார். நீதி நேர்மையுடன் நிறம் கொண்டவராய் இருப்பார். நாளைய தினம் லக்னத்திலே வேறு எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன், லக்னாதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தால் எந்தெந்த குணத்தோடு அவர் இருப்பார் என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், திருவாதிரை என்ற ராகுவின் நட்சத்திரத்திலே குரு பகவான் ஆகஸ்ட் வரை மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் நிலையை கொடுக்கின்றார். குரு பகவான் ஜூன் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை பன்னிரண்டு ஏழு மணிக்கு திருவாதிரை என்ற நட்சத்திரத்திலே பயணிக்க தொடங்கினார். இந்த நிலை ஆகஸ்ட் பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடிக்கிறது. இந்த நட்சத்திர பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான யோகங்களும் சிலருக்கு சவாலான நிலைகளும் ஏற்படுத்தலாம் என்பது ஜோதிட கணிப்புகளிலே குரு பகவான் மிக முக்கியமான இடம் வகிக்கின்றார். மற்ற கிரகங்களை விட மிக மெதுவாக நகரும் குணமுடைய குரு ஒரு ராசியில் நீண்ட நேரம் தங்குவார். இதனால் அவரது பெயர்ச்சி ஒரு ராசிக்கு மாத்திரம் அல்லாமல் பலரது வாழ்க்கையை திசையை மாற்றுகின்ற சக்தியை கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த கால கட்டத்திலே மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். அலுவலக மரியாதை, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் ஆன்மீக நிகழ்வுகளில் வெற்றி உறுதி. தொழிலே திருமண வாழ்க்கையிலே வளமுடன் மகிழ்ச்சியுடன் கிட்டும். ஆரோக்கியமும் பாதுகாப்பாக இருக்கும். சுருக்கமாய் இந்த காலம் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல பருவமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்திலே குரு பகவான் பிரவேசம் செய்வதால் ரிஷபராசிக்காரர் நிதி மற்றும் சட்ட சிக்கல்களின் நிவாரணம் கிடைக்கும். பழைய கடன்கள் தீரும். வர்த்தகத்திலே லாபம் அதிகரிக்கும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு காலகட்டமாய் இது இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் சாதகமாய் முடியும். தொழில் தனிப்பட்ட வாழ்வும் நிலையாய் இருக்கும். இது நீண்ட காலமாய் பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் சிறந்த காலமாய் அமையும். திருவாதிரை நட்சத்திரத்திலே குரு பகவானின் பெயர்ச்சி thulam ராசிக்காரர்களையும் சிறந்த நிலைக்கு கொண்டு வரும். இது மூன்றாவது ராசி. தொழில் மற்றும் தொழில் முனைபவர்களுக்கு புது ஒப்பந்தங்கள், வருமானம் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பண சூழ்நிலை வலுப்படும். கணவன் மனைவி உறவிலும் புரிதலும் மேம்படும். முன்னதாய் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கல்வி, வேலை, வீட்டு வசதி தொடர்பான ஆசைகள் நிறைவேறும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய தொடர்புகளின் மூலம் உங்களை அறிமுகப்படுத்தப்படும் வாய்ப்புகளும் அதிகமாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை கொண்ட புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, ஏற்கனவே ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜூலை மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பெறலாம். கூடுதலாக ஜோதிட ஆலோசனையும் விளக்கங்களையும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அன்பர்களே, நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி. இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் எந்த ராசிக்கு சந்திராஷ்ட தினம் என்பதை நாம் இதிலே பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகளை வெளிப்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்டம தினம் மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தினம் தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாலை பொழுது ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு சந்திராஷ்டம தினம் தொடங்க இருப்பதால் இதிலிருந்து அவர்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம் மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்.
திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் வெற்றி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகமாக வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே வெற்றி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவிகளை செய்வீர்கள். வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவிகளை செய்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும்.
வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரிகளுக்கு நெருக்கமாக நினைத்ததை முடிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாத படி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை செய்து கொண்டே இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது வார்த்தைகளை கவனமாயிருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஏதோனும் ஒன்று மாற்றி ஒன்று வேலைகள் இருந்தபடியாக இருக்கும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது வார்த்தைகள் கவனமாய் இருக்கவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினரால் மகிழ்ச்சி ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.